இப்போ வந்து நம்ம மதுரை போயிட்டு இருக்கோம். வந்து ஹைவேஸ்ல போறோமா?
மாத்தினா மாறும் போன்ல மாறணும்.
இப்போ வந்து நம்ம வந்து ஹைவேஸ்ல போயிட்டு இருக்கோம்.
இப்படி எடுக்கக்கூடாது வீடியோ, இப்படி எடுக்கணும்.
ஆ இப்போ வந்து நம்ம வந்து மதுரை போயிட்டு இருக்கோம். கார் வந்து சர்வீஸ் பண்ண போயிட்டு இருக்கோம். பாருங்க, நம்ம கார்ல போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டா போக வேண்டியதான். பாருங்க பாருங்க, போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியுதா மலையெல்லாம்? நல்லா இருக்குப்பா மலை. இது என்ன மலைப்பா?
அதுக்கு ராம் மலை தெரியுதா? ராம்
பாருங்க, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. மலை நல்லா தெரியுது எனக்கு. என்ன ஒண்ணுமே தெரியல.
ஓடி போறாங்கப்பா.
சூப்பரா இருக்கா பாருங்க. நாங்க வந்து மதுரைக்கு போயிட்டு இருக்கோம். எவ்வளவு மலைய பாருங்க. பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு? நிறைய மலை இருக்கு பக்கத்துல. கோயில் நாங்க ஒண்ணு ஒண்ணா காமிக்கிறேன்.
முழு மலையா இருந்துச்சுடா, அறுத்து வெட்டிட்டாங்க.
இங்க பாருங்க, முழு மலையா இருந்தது அரைச்சு வெட்டிட்டாங்களாம். நல்லா தெரிஞ்சிச்சு.
கல்குவாரி அதிகமா கல்குவாரி இருக்குங்க.
இங்க அதிகமா கல்குவாரி இருக்கா பாருங்க. மதுரைக்கு போற வழியில இருக்கிறதெல்லாம். மக்களே, இதுதான் திருப்பரங்குன்ற மலையாம். சாமி இங்கதான் இருக்கு. உங்களுக்கு தெரியல, முருகன் கோயில். எல்லா மரம் மறைச்சிருக்கனால ஒழுங்கா தெரியல மலை. மலையை உங்களுக்கு காமிக்கிறேன், இல்லைங்க காமிக்கிறேன். நல்ல பெரிய மலை, அதுல ஒரு கோயில் இருக்கு, முருகன் கோயில். வந்து சாப்பிட போயிட்டு இருக்கோம். இப்பதான் காரு கீ பேர் பண்ணிட்டு இப்பதான் வந்து போறோம். இதா அந்த மலை தான் தெரியுதா உங்களுக்கு?
நல்ல கடையை பாரு,
இந்தா பாருங்க பாருங்க, அந்தா அந்த மலை தான். அதுலதான் ஒரு கோயில் இருக்கு, முருகன் கோயில். அதான் அந்த மூலையில தெரியுதா உங்களுக்கு? தெரியலன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியுது. அதா ஒரு மூலையில இருக்கா, அதான் அந்த மூலையில இந்த வந்திருக்கோம் பாருங்க. இந்தா போகையில இந்த காமிக்கிறோம்.
திருப்பரங்குன்றம் ரயில்வே ஸ்டேஷன்.
இதான் ரயில்வே ஸ்டேஷனா
என்னடா கோயிலுக்கு போறா?
தெரியல. இங்க பாருங்க மக்களே, இங்க பாருங்க எவ்வளவு அழகான வியூஸ். இங்க பாருங்க கோயில.
திருப்பரங்குன்றத்துக்கு வந்துட்டோமோ?
போனா ஒண்ணும் இல்ல, போறதா போலாமே. அந்த இருக்கு பாருங்க மலை, மலையில ஒரு கோயில் இருக்கு பாருங்க. அந்த கோயில் தானே?
என்ன திருப்பரங்குன்றம்?
அந்த படி இருக்கு பாருங்க. ஆத்தி எவ்வளவு பெரிய படி.
அம்மாலாம் ஏற முடியுங்களா?
என்னால நான் ஏறுவேன்.
ஏன் தெரியலையா?
வா ப்ளீஸ் போமா. பாருங்க நல்லா இருக்கா? உங்களுக்கு கிளியரா தெரியல அவ்வளவா. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரணும். மழை போயிருச்சாப்பா?
ஆ
மழை போயிருச்சு. பாருங்க எவ்வளவு தண்ணி, தண்ணிய பாருங்க,
மழை போயிருக்கே இல்லையா? மதுரை எங்க எங்க போறோம்னு எனக்கு தெரியாம போயிட்டு இருக்கோம்டா.
அழகா இருக்கு. பெங்களூர் தான்
சாப்பிடணும்டா.
நல்லா இருக்கா? பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு.
ஓ, திருப்பரங்குன்றத்துக்குள்ள வர வேற பாருங்க.
எனக்கு இந்த மாதிரி இடம் ரொம்ப பிடிக்கும். மரம்லாம் மறைக்குதே, மரம்தான் உங்களுக்கு தெரியுது.
வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு வந்து மதுரையில பீஃப் எனக்கு ஒன்று, அது அந்த பொண்ணுக்கும். வணக்கம் உறவுகளே, பீஃப் பிரியாணி சொல்லியிருக்கேன். மதுரைக்கு வந்து பிரியாணி சாப்பிட்றேன். இப்போ பீஃப் பிரியாணி வச்சாச்சு இலையில. அடுத்து மூளை ஒன்று சொல்லியிருக்கேன். அடுத்து சிக்கன் பிரியாணி வேறு. பாருங்க உறவுகளே, டேஸ்ட் நல்லா இருக்கு. பீஸு
கொடுங்கண்ணே, பசிக்குது.
பாவி சாப்பிட்றா.
இங்க பாருங்களே,
மூளை ஃப்ரை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு காமிக்கிறேன்.
என்ன மூளை?
அருமையா இருக்கு, அருமையா இருக்கு. சாப்பிட்றா மூளை.
ஏன்னா உனக்கு தான் மூளையே இல்லை ரெண்டு.
அருமை அருமை, சூப்பர்ண்ணா. குழம்பு ஊத்துவா?
இல்லை வேணாம் வேணாம்.
குழம்பா வேணாம், குழம்பா. பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு.
அதுக்கு அரிசி வேறு மாதிரி இருக்கு, இதுக்கு வேறு அரிசி வேறு மாதிரி இருக்கு.
ஆ, இது வேறாச்சு.
இல்லை, அது நல்லா இருக்கு டேஸ்ட்.
எப்படி நல்லா இருக்குல்ல?
அதான் அந்த தள்ளுவண்டி கடை பாய் இருப்பாரு, அவர் இதோட சூப்பராக இருக்கும். அவர்கிட்ட உட்காந்து சாப்பிடலாம்.
யார்கிட்ட
அடுத்து பாய் தள்ளுவண்டி பாய் வச்சிருக்காரு, அவர் இதோட சூப்பராக இருக்கும்.
அவட்டமா?
சூப்பராக இருக்கா?
அங்கே ஏன் சாப்பிடுறாங்களே.
சாப்பிட்றாங்க, கூட்டமாக இருக்கும். இங்கே சாப்பிட இடம் இருக்காங்க.
அங்கே சுக்கானா வச்சிருந்தாரு.
இப்போ சுக்கா இருக்கு, என்ன சுக்கா? மட்டன் சுக்கா தான் இருக்கும்.
உறவுகளே, இதோ சிக்கன் பிரியாணி ஒன்று வாங்கினேன். ரெண்டாவது பிரியாணி ஓடிக்கிட்டு இருக்கு. செம்ம டேஸ்டாக இருக்கு.
எனக்கு போதும் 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 போதும். ஆமாங்க.